அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இந்த வீடியோல மிதனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் கிரகநிலை சஞ்சாரங்களின் படி பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசி கதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதன ராசி அன்பர்களுக்கு உங்க எதிர்பார்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாக போது உங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பாக நடக்கும் உங்க கவலைகள் குறையும் குறிப்பா விரய செலவுகள் குறையும் தேவையில்லாத விரயங்கள் அனைத்தும் குறையும் உண்மையாவே உங்க வாழ்க்கையில உங்களால உங்களுக்கு ஒரு செலவு வருதுன்னா அது வெறும் முப்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் உங்க ஆசைகள் உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய தொகை வெறும் முப்பத்தைந்து சதவீதம் தான் உங்க கூட இருக்கவங்களுக்காக நம்பி நீங்க செலவு செய்யறது அறுபத்தைந்து சதவீதம் அப்ப நீங்க கடன் வாங்குறதுக்கான நோக்கம் உங்க கூட இருக்கவங்க தான் ஒண்ணு உங்களை அவங்க தூண்டி விட்டு இருப்பாங்க இல்லைனா அன்புனால அவங்க கூட இருக்கவங்க உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க நீங்க அவங்களுக்காக பணம் செலவு பண்ணியோ அல்லது பணம் கடனா வாங்கியோ லாக் ஆயிருப்பீங்க இனிமே இந்த புத்தாண்டுக்கு பிறகு அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு சித்திரை பிறக்க இருக்கு இனிமே உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர சகோதரிகள் வழியா உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும் உங்க இளைய சகோதர உறவா இருக்கட்டும் மூத்த சகோதர உறவா இருக்கட்டும் அவங்க அனைவராலுமே உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சகோதர சகோதரிகளோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகி சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் அதிகரிக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல என் கூட பிறந்தவங்க இத்தனை பேர் இருந்தும் தனியா தான் இருக்கேன் அனாத மாதிரி தான் இருக்கேன் எனக்குன்னு ஒரு உறவு யாரும் இல்ல நான் தேடுற உறவு என்கிட்ட வந்து சேரணும் எனக்கான ப்ராப்பர் அன்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு அன்பர்களுக்கு உங்க எண்ணங்கள் பங்காளி கடந்த இருந்த மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்க அங்காளி பங்காளிகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க உங்களை கடந்த கால கட்டங்கள்ல கவனிக்காம இருந்த உறவுகள் எல்லாம் கூட மீண்டும் உங்களுடைய உண்மையான அன்பு புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல உண்மையான அன்பு செல்ல செலுத்துவாங்க பிரிந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணைவாங்க உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவாங்க கடந்த காலகட்டங்கள்ல விரயஸ்தானத்துல இருந்த குரு பகவான் பயிற்சியாகி இப்போ ஜன்ம குருவா சஞ்சாரம் செய்ய போறார் உங்க ராசிக்கு ஏழாம் பாவக அதிபதி உங்க ராசிக்கு பத்துக்குரியவர் இந்த இரண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ஜென்ம ராசியில வந்து சஞ்சாரம் செய்ய போறார் இந்த காலகட்டத்துல காலையில எழுந்த உடனேயே உங்களுடைய குரு யாரோ நீங்கள் குருவா நினைக்கிற குருஸ்தானத்தில் வச்சு பார்க்கக்கூடிய நபர் யாரோ அவங்கக்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் முடிஞ்சா தினமும் காலையில ஆசிர்வாதம் வாங்கிக்கலாம் இல்லனா மாதத்துக்கு ஒரு முறையாவது குருமார்களை ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க அதே மாதிரி தாய் வாங்கிக்கோங்க இருவர்கிட்ட பணிவா வணங்கி தினமும் காலையில எழுந்ததுமே அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க நீங்க உங்களை பெத்த அம்மா அப்பா கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டீங்கனாலும் அதே மாதிரி குருமார்களுடைய ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டீங்கனாலும் ஜென்ம குரு உங்களுக்கு எந்த வகையிலும் பெரிய அளவில் தாக்கத்தையோ பிரச்சனைகளையோ கண்டிப்பா கொடுக்க மாட்டார் இந்த மனசுல நினைக்கும் விஷயங்கள் நிச்சயமா நிறைவேறும் உங்க ஆசைகள் நிறைவேறும் ஆனா எந்த வகையிலையும் ஆணவம் அகம்பாவம் இல்லாம தான்கிற கர்வம் இல்லாம இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் சில நேரங்கள்ல கொஞ்சம் கர்வமா செயல்பட்டீங்கன்னா உங்க சிந்தனைகளில் செயல்பாடுகளில் உங்களை சற்று மட்டம் தட்டிடுவார் இந்த காலகட்டத்தில் உங்க குருமார்களை மதிங்க தாய் தகப்பன் காலில் விழுந்த எந்த தப்பும் கிடையாது இந்த காலகட்ட சமீப காலமா இந்த காலில் விழுந்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குற பழக்கமே நிறைய பேர் கிட்ட குறைஞ்சு போச்சு குழந்தைகளுக்கும் இது சொல்லிக் கொடுங்க ஏன்னா வயதானவங்க மனசார வாழ்த்துறது நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கும் இந்த கொடுக்கும் போது பணிவு குழந்தைகளுக்கு வரும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் மதிச்சு நடக்கணும் அவங்களுக்கு பணிவோட நடந்துக்கணுங்கிறத குழந்தைகளுக்கு நீங்க தான் சொல்லி கொடுக்கணும் பெற்ற தாய் தகப்பன் சகோதர சகோதரிகள் கிட்டையோ வயதானவர்கள்கிட்டயோ நீங்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கும் போது நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச அத்தனை பாவங்களும் நீங்கும் கருது உண்மை ஒரு சிலருக்கு உங்க பேரண்ட்ஸையோ உங்க முன்னோர்களையோ வீட்டுல இருக்க வயதானவர்களையோ பிடிக்காம கூட இருக்கலாம் ஆனா தப்பே பண்ணாலும் அவங்க உங்களுக்கு நல்லதே செய்யலனாலும் பரவாயில்ல அவங்க உங்களை பெத்தவங்க இந்த உலகத்துக்கு உங்களை அறிமுகப்படுத்தினவங்க அதனால அவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கும் போது இயற்கையாவே கிரகங்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அம்மா அப்பா இல்லாத நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திங்கட்கிழமை தினங்கள்ல சிவாலயம் சென்று சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க எனக்கு தாய் தகப்பன் இல்ல நான் மனசார உங்களை தாய் தகப்பனா தான் ஏத்துக்கிறேன் என் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுங்க அப்படின்னு சிவபெருமானா சிவனே கதின்னு நீங்க நின்னீங்கன்னா மிதனராசி அன்பர்களுக்கு எந்த தடங்களும் வராது சிவபெருமான் எல்லா விதமான நலங்களையும் பலங்களையும் உங்களுக்கு வாரி கொடுப்பார் உங்களை துன்பப்படுத்துறவங்க உங்களை கஷ்டப்படுத்துறவங்க உங்களை தோல்வி அடைய செய்யணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் துவண்டு போயிடுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு சிவபெருமான் கிட்ட இருக்கு திங்கட்கிழமை தினங்கள்ல இந்த சிவாலய வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பேரண்ட்ஸ் இருக்கவங்க உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க இல்லாதவங்க சிவபெருமான் பார்வதி தாயார் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான மகிழ்ச்சி அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் மனதார உணர முடியும் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் முதல் ராசி என்பர்கள் கொஞ்சம் பணிவோட அன்போட பாசத்தோட உங்க செயல்பாடுகளை செயல்படுத்தி பாருங்க துணிவோடையும் ஆற்றலோடையும் எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலை கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமா ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துரும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருண் நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்